இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மே தினம் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு தொழிற்சங்கம் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேய்ச்சலுக்கு சென்ற மாடுகள் மர்மமான முறையில் உயிரிழப்பு. வழக்கு பதிந்து போலீசார் விசாரணை. முதியவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்த போக்சோ நீதிமன்றம். 4 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வழக்கில் தீர்ப்பு. புதுச்சேரியில் மேய்ச்சலுக்கு சென்ற 3 பசுமாடுகள் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்தவர் பாலமுருகன். ஓட்டுநராக பணிபுரியும் இவர் சொந்தமாக 5 பசுமாடுகள் வைத்துள்ளார். இவர் தினமும் தனது நண்பர் தண்டபாணி வைத்திருக்கும் ஒரு பசுமாட்டுடன் அவரது 5 மாடுகளையும் வெள்ளக்குளம் பகுதியை சுற்றியுள்ள கரம்பு நிலத்தில் மேய்ச்சலுக்கு விடுவது வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனிடையே காலை மேய்ச்சலுக்கு செல்லும் மாடுகள் மாலை தானாக வீடு திரும்புவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 29ஆம் தேதி காலை வழக்கம் போல் இருவரும் தங்களது மாடுகளை மேய்ச்சலுக்கு விட்ட நிலையில் பாலமுருகனின் 3 மாடுகள் மட்டுமே மாலை வீடு திரும்பியுள்ளது. இதில் அதிர்ச்சி அடைந்த இருவரும் இரவு எங்கு தேடியும் தங்களது மாடுகள் கிடைக்கவில்லை. தொடர்ந்து மீண்டும் நேற்று வெள்ளக்குளம் பகுதியை சுற்றியுள்ள நிலங்களில் தேடிய போது ஒரு காலி இடத்தில் பாலமுருகனின் 2 மாடுகள் மற்றும் தண்டபாணியின் ஒரு மாடு என 3 மாடுகள் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்த அவர்கள் இது தொடர்பாக கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மாடுகள் உயிரிழந்தது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த 2015ஆம் ஆண்டு 4 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட முதியவருக்கு போக்சோ விரைவு நீதிமன்றம் 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி நட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட எரிப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தாண்டவராயன். மனைவி உயிரிழந்த நிலையில் இவர் கடந்த 2015ஆம் ஆண்டு பாகூர் குருமிநத்தம் பகுதியில் உள்ள தனது சகோதரி வீட்டில் தங்கியுள்ளார். அப்போது அதே பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த 4 வயது சிறுமிக்கு இனிப்பு வழங்கி அச்சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனை பார்த்த சிறுமியின் பெற்றோர் குழந்தையை மீட்டு இதுகுறித்து பாகூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அவர்கள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து முதியவர் தாண்டவராயன் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் அவர் மீதான வழக்கு விசாரணை புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் கடந்த 9 ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. வழக்கிற்கான அனைத்து விசாரணையும் முடிந்த நிலையில் இன்று குற்றம் சாட்டப்பட்ட முதியவர் தாண்டவராயனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 2000 அபராதமும் விதித்து நீதிபதி சோபனா தேவி உத்தரவிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ரூபாய் 4 லட்சம் நிவாரணம் வழங்க அரசுக்கு நீதிபதி பரிந்துரைத்துள்ளார்.
புதுச்சேரி மேட்டுப்பாளையம் கனரக போக்குவரத்து முனையத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இதனால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட சரக்கு லாரிகள் தீ விபத்திலிருந்து தப்பியது. புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது கனரக போக்குவரத்து முனையம். காலை 6 மணி முதல் மாலை 8 மணி வரை நகர பகுதிக்குள் கனரக லாரிகள் நுழைய தடை செய்யப்பட்டுள்ளதால் பல்வேறு மாநிலங்களில் இருந்து புதுச்சேரிக்கு சரக்கு ஏற்றி வரும் கனரக லாரிகள் மேட்டுப்பாளையம் முனையத்தில் நிறுத்தி வைப்பது வழக்கம். இந்த நிலையில் இன்று இரவு 10 மணி அளவில் கனரக முனையத்தின் ஒரு பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டு தீ மளமளவென பற்றி எரிய தொடங்கியது. இதனை கண்ட அப்பகுதியில் இருந்த லாரி ஓட்டுநர்கள் தன்வந்திரி நகர் தீயணைப்பு நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் அரை மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர். தொடர்ந்து அவர்கள் அங்கு விசாரணை செய்ததில் காலி இடத்தில் மது அருந்த வந்த யாராவது சிகரெட் பிடித்து அங்கு போட்டுவிட்டு சென்றார்களா அல்லது காலி இடத்தின் மேலே செல்லும் உயர் அழுத்த மின் கோபுரங்களில் ஏற்பட்ட வெப்பத்தின் காரணமாக தீப்பிடித்து இருந்ததா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தீயணைப்பு வீரர்களின் விரைந்து செயல்பட்டதால் 100க்கும் மேற்பட்ட லாரிகள் தீ விபத்தில் இருந்து தப்பியது. புதுச்சேரி மாநில நாம் தமிழர் கட்சியின் தொழிற்சங்க பேரவையின் சார்பில் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வினை தொழிற்சங்க பேரவையின் செயலாளர் வ. ஜெகதீஷ் அவர்கள் தலைமையில் கடலூர் சாலையில் அமைந்திருக்கும் தொழிலாளர்கள் நினைவிடத்தில் மலர் மாலை அணிவித்து தொழிலாளர்கள் உரிமைகளுக்காக போராடி புரட்சி களத்தில் இன்னுயிர் ஈந்த தொழிலாளர் தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை முதலில் செலுத்தி கூடியிருந்த தொழிலாளர் தோழர்களுக்கு மே தின வாழ்த்துக்களை கூறி அவர்களுக்கு சீருடை வழங்கியும் மே தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வின் போது நாம் தமிழர் கட்சியினர் புதுச்சேரியில் உள்ள தொழிலாளர்களின் உரிமை குரலாக நாம் தமிழர் கட்சி ஒலிக்கும் என்றும் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு 100 விழுக்காடு வேலைவாய்ப்பினை உறுதி செய்வதாக மே நாளில் உறுதியேற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் கௌரி, இளைஞர் பாசறை செயலாளர் ஞானப்பிரகாசம், தொகுதி தலைவர் திவாகர், குருதிக்கொடை பாசறை செயலாளர்கள் அமுதன் பாலா, வேலவன், மீனவர் பாசறை ரவீந்திரன், தொகுதி செயலாளர்கள் கருணாநிதி, சுந்தர், சரவணன், ராஜ், கமல், தட்டாஞ்சாவடி இளங்கோவன், சுந்தரபாண்டியன், சபரிநாதன், ஞானமுத்து, செல்வம், பன்னீர்செல்வம், விக்னேஷ் மற்றும் கதிர்காமம் இளங்கோவன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் பங்கேற்று இந்த நிகழ்வினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வின் போது கடலூர் சாலையில் அமைந்துள்ள தொழிலாளர்களின் நினைவிடம் அரசால் எந்த பராமரிப்பும் இன்றி இருந்ததை உணர்ந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அந்த சிலையை சுற்றி சுத்தம் செய்து பிறகு தங்கள் நிகழ்ச்சியை துவங்கினர். கோட்டைமேடு பொறையாத்தம்மன் நகரில் வடக்கு நோக்கி எழுந்தருளிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ சங்கராபரணி மாரியம்மன் ஆலய வருடாந்திர பிரம்மோற்சவ விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கோட்டைமேடு பொறையாத்தம்மன் நகரில் வடக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு தேவி ஸ்ரீ சங்கராபரணி மாரியம்மன் ஆலய வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு பந்தக்கால் நடும் விழா கடந்த திங்கட்கிழமை அன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை, பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சடல் போடுதல் நிகழ்ச்சியும் காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் அம்மன் வீதியுலா நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் இறுதி நாளான இன்று காலை மஞ்சள் நீராட்டி விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் பொறையாத்தம்மன் நகர், கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். ஈட்டன் பவர் குவாலிட்டி தொழிற்சாலையில் பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி இனிப்பு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஈட்டன் பவர் குவாலிட்டி தொழிற்சாலையில் பாட்டாளி தொழிற்சங்கம் சார்பில் மே தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சங்க கௌரவ தலைவர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். இதில் தலைமை சங்க நிர்வாகிகள் பாண்டியராஜன், திருமலை படையாட்சி, முத்துக்குமரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் சங்க தலைவர் கஜபதி, செயலாளர் நாராயணன், பொருளாளர் பூங்கோதை, சங்க நிர்வாகிகள் சிவா, சிவபாலன், மாணிக்கம், சக்திவேல், ராஜீவ்காந்தி, கார்த்திகேயன், ரவி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொழிலாளர் தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில தொமுச சார்பில் 30 இடங்களில் தொமுச கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். தொழிலாளர் தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில தொமுச சார்பில் புதிய பேருந்து நிலையம், தமிழக அரசு பேருந்து பணிமனை, பழைய சட்டக்கல்லூரி, கதிர்காமம், மேட்டுப்பாளையம் தேவிப்பாட்டில் தொழிற்சாலை, PRTC பணிமனை, வில்லியனூர் ஆட்டோ மற்றும் டெம்போ ஓட்டுநர்கள் சங்கம், நோனாங்குப்பம் போட் ஹவுஸ் உள்ளிட்ட 30 இடங்களில் தொமுச கொடியேற்றுதல் மற்றும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொமுச பேரவைத் தலைவர் அண்ணா அடைக்கலம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொமுச கௌரவ தலைவருமான சிவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொமுச கொடியேற்றி வைத்து தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை, மதிய உணவு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் தங்களை வெயிலில் இருந்து காத்துக்கொள்ளும் வகையில் பல்வேறு இடங்களில் நீர், மோர், பழங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் முத்தியால்பேட்டை பகுதியில் பொதுமக்களுக்கான இலவச நீர் மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார்.
புதுவை 4 சக்கர கனரக வாகனம் பழுது பார்ப்போர் நலச்சங்கத்தின் சார்பில் மே தினம் கொண்டாடப்பட்டது. புதுவை 4 சக்கர கனரக வாகன பழுது பார்ப்போர் சங்கத்தின் சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி 100 அடி சாலையில் உள்ள சன்வே ஹோட்டல் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சங்கத்தின் கௌரவ தலைவர் NSJ Jayapal, சங்கத்தின் சட்ட ஆலோசகர் ராம் முனுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சங்க கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினர். இதேபோல் பட்டானூர் பகுதியில் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வானூர் ஊராட்சி மன்ற தலைவர் PKD Murali சங்க கொடியை ஏற்றி வைத்து அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் ஜெயபால், தலைவர் ரவி, பொதுச் செயலாளர் KG Shankar, பொருளாளர் பலராமன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அச்சரம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் சிறுவனும் நானும் ஓவியப் போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் தமிழ்நாடு மண்டலம் சென்னை சார்பாக சிறுவர்களுக்கான இணையவழி ஓவியப் போட்டி சிறுவனும் நானும் என்ற கருவில் கடந்த மார்ச் மாதம் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் புதுச்சேரியிலிருந்து கலந்து கொண்ட சிறுவர் சிறுமிகள் சுமார் 65 பேருக்கு பரிசளிக்கும் விழா இன்று அச்சரம்பட்டில் உள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் நடைபெற்றது. விழாவில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் புதுச்சேரி கிளை நிலையத்தின் பொறுப்பு சகோதரி ராஜயோகினி கவிதா பிரம்மகுமாரிகள் அமைப்பை பற்றியும் ராஜயோக தியானத்தின் பலன்கள் மற்றும் இந்த ஓவிய போட்டியின் முக்கியத்துவம் பற்றியும் வருகை தந்திருந்த பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சாரதா கங்காதரன் கல்லூரி வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் செல்வ துர்கா தேவி, கிளியனூர் அரசு மேல்நிலைப்பள்ளி முதல்வர் முனைவர் நாகமணி ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். முன்னதாக நிகழ்ச்சிக்கு திரளாக வந்து கலந்து கொண்டவர்களை பாஸ்கரன் வரவேற்று பேசினார். சங்கரன் சிறப்பு விருந்தினர்களை பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சி நிறைவில் விருந்தினர்களுக்கு இறை நினைவு பரிசுகள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. விழா நிறைவாக ஆனந்த் நன்றியுரை ஆற்றினார். ஓவிய போட்டியில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமியர் மற்றும் அவர்களுடைய பெற்றோர் உறவினர்கள் என சுமார் 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலைய அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மே தினத்தை முன்னிட்டு கூனிமுடக்கு பகுதியில் கொடியேற்றி கொண்டாடப்பட்டது.
வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மே தினத்தை முன்னிட்டு கூனிமுடக்கு பகுதியில் கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாநில கௌரவ தலைவர் சதாகுமரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உழைப்பாளர் தினத்தை சிறப்பாக கொண்டாடும் விதமாக கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சிக்கு தலைவர் தர்மபுரி ராமமூர்த்தி தலைமை தாங்கினார். இதில் செயலாளர்கள் அருணாச்சலம், பொருளாளர் சுந்தரமூர்த்தி, கூனிமுடக்கு பொறுப்பாளர்கள் மாதவன், தண்டபாணி, வேலு, துணைத் தலைவர் ஐயனார் ஐயப்பன், இணைச் செயலாளர் ஐயனார், துணை அமைப்பு செயலாளர் கலியபெருமாள், துணை செயலாளர் எத்திராஜலு உட்பட செயற்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் புதுவை மாநில கட்டட தொழிலாளர்கள் போர்டு மீட்டிங் நடத்தப்பட வேண்டும், 60 வயது முடிந்த தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், 2023ஆம் ஆண்டு தொழிலாளர்களுக்கு அறிவிக்கப்பட்ட திட்டங்களை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும், திருமண உதவித்தொகையை உயர்த்தி கொடுக்க வேண்டும், 2022 மற்றும் 23ஆம் ஆண்டு கொடுத்த புதிய அப்ளிகேஷன்களை சரியான முறையில் விசாரணை செய்து உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டு புதுச்சேரிக்கு அரசு கோரிக்கைகளாக வைத்துள்ளனர். LFP Sports presents LFP Pondicherry under 11 football league போட்டிகள் நடைபெற்றது. இதில் மொத்தம் 6 அணிகள் மற்றும் 84 போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். கடந்த 2 மாதங்களாக நடைபெற்று வந்த இந்த போட்டியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி கால்பந்து சங்க செயலாளர் தனசேகர், புதுச்சேரி கால்பந்து சங்கத்தின் அடையாள தூதர் ராஜேஸ்வரன், புதுச்சேரி கால்பந்து சங்க தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர் சதீஷ், லே ராயல் பார்க் நிர்வாக இயக்குனர் சமீர், முத்து சில்க் பிளாசா நிர்வாக இயக்குனர் ஜனார்த்தனன் மற்றும் சபரி வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி மற்றும் LFP விளையாட்டுக் கழகத்தின் நிறுவனர் அமுதவாணன் ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் நெட்டப்பாக்கத்தை சேர்ந்த யங்ஸ்டர் பிக் அணி முதலிடத்தையும், இரண்டாம் இடத்தை LFP கால்பந்து அகாடமி அணியும், மூன்றாம் இடத்தை பிளே மேக்கர்ஸ் FC அணியும் பிடித்தது. அதைத் தொடர்ந்து சபரி வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி மற்றும் LFP விளையாட்டுக் கழகத்தின் நிறுவனர் அமுதவாணன் தேசிய அளவிலான 20 வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியில் கலந்து கொள்ள உள்ள புதுவை அணிக்கு கால்பந்து ஜெர்சி வழங்கினார். மேலும் சபரி வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி மற்றும் புதுச்சேரி கால்பந்து சங்கம் இணைந்து கோடைக்கால கால்பந்து பயிற்சி முகாமை AFF B, C, D உரிமம் பெற்றுள்ள பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி வழங்க உள்ளதாக அறிவித்தனர். பரிசுகளை சபரி வித்யாசிரம் மேல்நிலைப்பள்ளி, லே Royal Park, Muthu silk plaza ஆகியோர் வழங்கியிருந்தனர். மே தினத்தை முன்னிட்டு ஜிப்மர் ஊழியர் நலசங்கம் சார்பாக கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. இன்று உழைக்கும் வர்க்கத்தினரின் தொழிலாளர் தினமான மே 1 முன்னிட்டு ஜிப்மர் ஊழியர் நலசங்கம் சார்பாக தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் ஊழியர்கள் நலசங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், மேலும் SC ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து மே தினத்தை சிறப்பான முறையில் திரளாக வந்து பங்கேற்று சிறப்பித்து ஜிப்மர் ஊழியர் நலசங்கம் கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் கிருஷ்ணா நன்றியுரை கூற விழா சிறப்பான முறையில் முடிவு பெற்றது.
மேலும் மே தின விழாவில் கலந்து கொண்ட SC, ST மற்றும் சிறுபான்மையினர் நலசங்கத்தின் உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் ஜிப்மர் ஊழியர் நலசங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தலைவர் வேல்முருகன் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறினார். அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ரசிகர் மன்ற சார்பில் அவரது ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள். அதன்படி புதுச்சேரி அஜித்குமார் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் அஜித்தின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி வானரப்பேட்டை சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற விழாவில் ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவசமாக அரிசி, பருப்பு, எண்ணெய், மிளகாய்த்தூள் அடங்கிய மளிகை பொருள் தொகுப்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் இளையராஜா, காங்கிரஸ் மாநில சிறப்பு அழைப்பாளர் வினோத் மற்றும் அஜித் மன்ற மாநில தலைவர் ராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மளிகை பொருட்கள் தொகுப்புகளை வழங்கினார்கள். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அஜித் மன்ற நிர்வாகிகள் அழகு, கவியரசன், விமல், நேதாஜி, சரவணன், நவீன், மாவீசன் மற்றும் அகஸ்டின், நெப்போலியன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மே தினத்தை முன்னிட்டு புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கல்மேடுபேட் பகுதியில் கொடியேற்றி உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடப்பட்டது. அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி புதுச்சேரி மாநிலம் கல்மேடுபேட் பகுதியில் புதுவை மாநில கட்டட தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக மே தினத்தை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மே தினத்தை முன்னிட்டு கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து கோடை வெப்பம் அதிகரிப்பின் காரணமாக விழாவில் கலந்து கொண்ட தொழிலாளர்களுக்கு மோர் பாக்கெட் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்க தலைவர் தீர்த்தமலை தலைமை தாங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், துணைத் தலைவர்கள் அண்ணாதுரை, ராஜேந்திரன், கூடுதல் செயலாளர் ஏழுமலை, துணை செயலாளர்கள் ஒலி அழகி, கஸ்தூரி, கிருஷ்ணவேணி, பழனி ஆறுமுகம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மே தினம் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு தொழிற்சங்கம் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேய்ச்சலுக்கு சென்ற மாடுகள் மர்மமான முறையில் உயிரிழப்பு, வழக்கு பதிந்து போலீசார் விசாரணை. முதியவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்த போக்சோ நீதிமன்றம். 4 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட வழக்கில் தீர்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.